ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும் முக்கியமா நம்ம எடுத்து செய்கிற எல்லா வித காரியமும் நல்லபடியாகவும் நல்ல மன திருப்தியுடனும் நமக்கு பிடித்த மாதிரியும் நம்ம செய்கின்ற அந்த காரியமானது நடப்பதற்கும் நமது குலதெய்வத்தின் பார்வை, அதாவது குலதெய்வத்தின் ஆசி இருந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்ததும் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தீர்கள் என்றாலும் அதனில் வெற்றியானது கிடைக்கும். குலதெய்வத்தின் பார்வையும் குலதெய்வத்தின் ஆசையும் உங்களின் மீது இல்லை என்றால் நீங்கள் நினைத்தது எதுவுமே கட்டாயமாக நடக்காது. இதை வந்து காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அவரது பக்தரிடம் கூறியிருக்கிறார். இந்த ஒரு ப-, பரிகாரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் வந்து கூறியிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம தொடர்ந்து எதற்கு குலதெய்வத்துக்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் உங்களுக்கு எத்தனையோ இஷ்ட தெய்வம் இருந்தாலுமே பரவாயில்லை, நீங்க குலதெய்வத்தை வந்து என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. உங்களுக்கு எவ்வளவோ சொந்தக்காரங்களோ நண்பர்களோ எவ்வளவோ பேர் இருந்தாலும் இறுதி காலம் வர உங்க கூட இருக்கிறது அம்மா அப்பா மட்டும்தான். அதே மாதிரி தான் நீங்களும் உங்க அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கீங்களோ அதே மாதிரி குலதெய்வத்துக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அப்படி குலதெய்வத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்குனீங்க அப்படின்னாலும் அந்த ஒரு காரியமானது வெற்றிகரமாக நீங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு அது வந்து ஒரு முக்கியமாக இருக்குமா. உங்களது குலதெய்வத்தை நீங்க மதிக்கவே இல்லை, எந்த ஒரு பரிகாரமும் பண்ணவே இல்லை, அவங்கள கண்டுக்கிடவே இல்லை அப்படின்னா உங்களது குடும்பத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனையும் நீங்கள் நினைத்தது நடக்காமலும் நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதுல வந்து வெற்றி பெறாம நீங்கள் ஏன்டா இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே அதாவது சண்டை சச்சரவுகள் வரும்படியும் இது வந்து அமைந்து விடுவாங்க. எனவே குலதெய்வத்திற்கு நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் வருடத்திற்கு ஒரு முறையாவது தவறாம பண்ணிட்டு வாங்க. குலதெய்வம் வீட்டிற்கு அருகில் இருந்தது என்றால் மாதத்திற்கு ஒரு முறை கூட இந்த ஒரு பரிகாரத்தை உங்களது குலதெய்வத்திற்கு வந்து நீங்க பண்ணிட்டு வாங்க. மாதத்திற்கு ஒரு முறையாவது நாம நமது குலதெய்வத்திற்கு சென்று நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபத்தையோ வைத்து நம்ம வந்து விளக்கை வந்து ஏற்றணுமாங்க. அப்படி ஏற்றி விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்க எந்த ஒரு காரியத்தினாலும் தொடங்குறீங்க அப்படின்னா தொடங்கினாலும் அந்த காரியமானது கட்டாயம் வெற்றி பெறுமா. நம்ம எந்த காரியத்தை தொடங்கும் பொழுதும் நமது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கை வந்து போட்டுட்டு அதுகிட்ட வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த காரியத்தை தொடங்கணும் அப்படின்னா அந்த காரியம் வந்து கட்டாயமாக வெற்றி பெறுமாம். இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம செல்லும் பொழுது உங்களது கைகளால் நூத்தி எட்டு எலுமிச்சையை மாலை போல் செய்து அந்த எலுமிச்சை மாலையை நம்மளோட குலதெய்வத்திற்கு நம்ம வந்து அணிவிக்கணுமாங்க. முக்கியமா எலுமிச்சை மாலை வந்து ஒரு பக்கம் இருக்கிறது. அதற்கப்புறமாக நீங்கள் வேறு எப்பாவது எலுமிச்சம் அதாவது குலதெய்வம் கோவிலுக்கு சென்றீர்கள் என்றால் எலுமிச்சை சாறு இருக்கிறது அல்லவா, அந்த எலுமிச்சை சாறினால் நீங்கள் அபிஷேகம் பண்ண வேண்டுமாம் குலதெய்வத்தை. அப்படி நம்ம அதை வைத்து குலதெய்வத்தை அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா இங்க பெரிய அளவுல குலதெய்வமானது குளிர்ச்சி அடைந்து விடுமாம். குலதெய்வத்தின் மனது குளிர்ச்சி அடைந்து விட்டது என்றால் அதற்கப்புறமாக குலதெய்வத்தின் பார்வை முழுவதும் நம்மளின் மீது விழுக ஆரம்பித்து விடும். அதற்கப்புறமாக நாம் என்ன ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அது வந்து நமக்கு தெரிந்த காரியமோ தெரியாமல் இருக்கிற காரியமோ அந்த காரியத்தை நாம் தொடங்கினோம் என்றால் அந்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றியானது இருக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இதனை காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே மறக்காம நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இப்படி ஒரு காரியம் வந்து இருக்கிறது, முக்கியமாக குலதெய்வத்துக்கு இப்படி பண்றதுனால மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்கும் என்கிற மாதிரி கூறிட்டு அதுக்கப்புறமாக நீங்கள் நினைத்ததை பண்ணுங்க. கட்டாயம் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.